அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் பேசும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இது மிக முக்கியமான ஒரு சிந்திக்க வேண்டிய தருணம்தான். மனிதாபிமானத்தையும் மனித உரிமைகளையும் மதிக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் பரஸ்பரத்தோடு ஒற்றுமையாக வாழ நினைக்கும் அனைவரும் சிந்திக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. கடந்த சில வாரங்களாக உலகத்தில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? உலக மக்கள் எல்லோரும் குறிப்பாக மனிதாபிமானத்தையும் மனித உயிர்களையும் மனித உரிமைகளையும் மதிக்கக்கூடியவர்கள், அடுத்த ஒரு மனுஷனுக்கு கஷ்டம்னு வந்தால் அதற்காக கவலைப்படக்கூடியவர்கள் எல்லோரும் வீதிகளில் இறங்கி பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய அந்த இனப்படுகொலைகளை கண்டித்து அந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய அடக்குமுறையை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொல்லி வெளிப்படையாக விளங்கிய ஆதாரங்களோடு போராடி நெத்தன்யாகுவையும் அதற்கு உறுதுணையாக இருந்து வரும் செயற்பட்டு வரும் அமெரிக்காவை கண்டித்து உலகளாவிய ரீதியில் மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நிகழ்த்தி இறுதியில் ஐநாவை கொண்டு வந்து இதற்கு ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ள அந்த ஐநா எண்பதாவது அவர்களுடைய பொதுக்கூட்டத்தில் உலக நாட்டு தலைவர்கள் எல்லாமே கொண்டு வந்து பாலஸ்தீனை அங்கீகரித்து பேசி நெத்தன்யாகுடைய இனப்படுகொலையை கண்டித்து இவர்கள் எல்லோரும் என்ன செய்ய நினைத்தார்கள்? இறுதியில் ட்ரம்பையும் நெத்தன்யாகுவையும் ஒரு மூலைக்கு தள்ளி அங்கே அந்த மக்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதல்லவா எங்கள் எல்லோருடைய நோக்கமாகவும் இருந்தது. ஆனால் சில தினங்களில் அந்த நிலைமையே அப்படி தலைகீழாக மாறி யார் இந்த இனப்படுகொலைகளை செய்தார்களோ, யார் இந்த வன்முறைகளையும் அடாவடித்தனத்தையும் அடக்குமுறைகளையும் செய்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் கையிலேயே சமாதானத்தை ஏற்படுத்தும் அந்த நிலைமையை வழங்கி அவர்களே இந்த உலகத்துக்கு சமாதானம் வழங்குவது போல காண்பிப்பது என்னை பொறுத்த மட்டில் இதில் ட்ரம்ப், நெத்தன்யாகு போன்றவர்கள் உண்மையிலேயே அவர்கள் மனநோய்க்குட்பட்டவர்களா, பைத்தியக்காரர்களா, அல்லது மக்களை பைத்தியக்காரர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. சென்ற வாரம் நிகழ்ந்த நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் பார்த்து அலுத்திருப்பீர்கள். என்றாலும் ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது மிக கேவலமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், உலகத்துக்கு சமாதானத்தை கொண்டு வந்து தரப்போவது நான், ஏழு யுத்தத்தை நிறுத்தினேன், இது எட்டாவது யுத்தம் என்று மார்த்தட்டி கொண்டு எங்களுடைய விரலை கொண்டு எங்களுடைய கண்ணை குத்துவது போலவே பாகிஸ்தான் அதிபரை ஷெபாஸ் ஷரீஃபை கொண்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி உலக நாடுகள் மத்தியில் அவரை புகழ்ந்து பாராட்டி தள்ள இந்த அல்லக்கையை பயன்படுத்தினது மட்டுமில்லாமல் போதாத குறைக்கு இவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கூட வழங்க வேண்டும் என்று அந்த அல்லக்கையை வைத்தே சிபாரிசு செய்ய வைத்தார். அவனும் கொடுக்கிற காசுக்கு பல மடங்கு மேலாக கூவிட்டான். தனது நாட்டிலேயே ஆயிரத்தெட்டு பிரச்சனையை வைத்துக் கொண்டு இந்தியாவோடு போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கேன கிறுக்கன் நொமினேட் பண்ணுகின்றான் ட்ரம்பை.
இவனுங்களை மாதிரி தலைவர்களால் தான் காஷ்மீரிலும் கூட அப்பாவி மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இவன் ஒருபோதும் மக்களுக்காக செயல்படுவனாக தோன்றவில்லை. அப்படியாக இருந்தால் ஏன் இம்ரான் கானை சிறையடித்து இன்னும் வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறான்? மக்களுடைய அபிப்பிராயம், மக்களுடைய தலைவனாக திகழ்ந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் இம்ரான் கான், கிரிக்கெட்டில் கொடி கட்டி பறந்த ஒரு ஜாம்பவான், அவரையே சிறையில் அடைத்து இதையெல்லாம் ட்ரம்புடைய அஜெண்டாக்களை இவன் நிறைவேற்றும் ஒரு அடியான் என்பதை தான் நிரூபித்தான். மோடி எப்படி அவனுடைய காலை நக்கி பொழைப்பு நடத்துகிறானோ அதே போலதான் இந்த ஷெபாஸ் ஷரீஃபும் கூட. இவனுங்களை சொல்லி தப்பில்லை, இவனுங்களுக்கு ஓட்டு போட்டு இன்னும் அழகு பார்க்கிறாங்களே மக்கள், அந்த மக்களை தான் சொல்ல வேண்டும். ஹமாஸ் தரப்பிலும் இஸ்ரேல் தரப்பிலும் கைதிகள் பரிமாற்றம் செய்த அந்த வேளையில் பாராளுமன்றத்தில் அவர் உரையாற்றுகையில் நெத்தன்யாகுவை புகழ்ந்து தள்ளி அவர் கேட்கும் that weapon this weapon எல்லாவற்றையும் கொடுத்தாராம். அவர் கொடுத்துதான் இந்த சமாதானத்தை நிலைநாட்டினாராம். அப்போது காசாவில் மரணித்த அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்களை கொல்வது சமாதானமா? அவர்களை கொன்றது தீவிரவாதத்தை ஒழித்ததா? அவனே அவனுடைய வாயால ஒத்துக்கொண்டார். நெத்தன்யாகு கேட்கும் வெப்பன் எல்லாம் நான் வழங்கினேன். அவர் சரியாக அதை பயன்படுத்தினாராம். எதை பயன்படுத்தினார்? எதற்காக பயன்படுத்தினார்? அந்த அணுகுண்டுகளையும் குண்டு மலைகளை எல்லாம் பொழியச் செய்து அங்கே இருபதனாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி பிள்ளைகள் கொன்று குவித்ததில் கொஞ்சம் கூட ஒரு கவலை இல்லாமல் பெருமையாக உலக அரங்கில் இவன் பேச மக்கள் கைத்தட்டி கொண்டிருக்கிறார்களே. நண்பர்களே, மனிதநேயம் எங்கே இருக்கிறது? ஒரு சில கிழமைக்கு முன்பு உலக நாடு தலைவர்கள் எல்லாம் வந்தீர்கள், பேசினீர்கள். பேசி இந்த இனப்படுகொலையை செய்தவர்களுக்கு ஐசிஜே என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் விசாரணை இருக்கிறது, தண்டனை இருக்கிறது என்றாம் பீத்தி பீலா விட்டு இப்போது அவர்களை கொண்டே இந்த சமாதானத்தை உலகிற்கு ஏற்படுத்தியதாக ஒரு ஒரு இன்னொரு நாடகத்தை நடத்தி மக்களை மறக்கடிக்க செய்கின்றீர்களே. மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். மக்களை மடையர்களாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் மடையர்கள் தான். அதனால் தானே இந்த கன்றாவிகளை எல்லாம் கண்டுகொண்டு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறோம். ட்ரம்புடைய நடவடிக்கைகளை பாருங்களேன். உலக தலைவர்களுக்கு மத்தியில் கூட அந்த அன்று ஈஜிப்தில் நடந்த அந்த ஷர்மல் ஷேக் என்று சொல்லக்கூடிய சமிட்டில் உலக தலைவர்கள் எல்லாம் வந்திருந்த வேளையில அந்த ஒரு பெண், இத்தாலியினுடைய பெண் பிரதமர் மெலனி அவர்களை அவர் வர்ணித்த விதம், கவர்ச்சியோடு அவரை கேலி செய்த விதம், அங்கே கனடா பிரதமரை அதிபர் என்று கூறி அதற்கு பிறகு அவர் அதை சுட்டிக்காட்டிய வேளையில் நான் உங்களை கவர்னர் என்று சொல்லவில்லை என்று சொல்லி மொக்கை வாங்கி கொண்டதையும், அதே போலதான் யூகே பிரைம் மினிஸ்டரை நீங்க எங்கே இருக்கிறீங்க, வாங்க முன்னால் வாங்க என்று சொல்லி கூப்பிட்டுட்டு ஏதோ பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை பிள்ளைய கூப்பிட்டு சோம் விசாரிச்சுட்டு ஆ போங்க போங்க வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு சும்மா அந்த ஒரு மரியாதை இல்லாமல் நடத்துறது போல ஒரு நாட்டின் பிரதமர் அவரை கூட எப்படி அழைப்பது, கண்ணியப்படுத்துவது, பேசுவது என்று கூட தெரியாத ஒரு கேன கிறுக்கனை வைத்து இதையெல்லாம் பார்க்கணுன்றது எங்களுடைய தலையெழுத்து.
இன்னும் பிரெஞ்சு பிரசிடென்ட் இமானுவல் மக்ரனோடு கைக்குலுக்கிய வேளை அங்கே அடிதடிக்கு போனது போல, வம்பிழுத்தது போல அவருடைய கையை நோவினை செய்து இழுத்து அதட்டி கேமராவிலே பார்க்கும் போதே அருவருப்பாக இருக்கிறது. இப்படியாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பைத்தியக்காரனை கொண்டு வந்து அவன் ஏற்கனவே சைக்கோத்தனமாக இஸ்ரேலுக்கு கேட்கும் ஆயுதமெல்லாம் கொடுத்து இந்த பிள்ளைகளை எல்லாம் அழித்தான். அவனுடைய வேடிக்கை வினோதத்தை பார்த்து கொமெண்ட் பண்ணக்கூடிய மக்கள் இந்த காசாவுடைய விஷயத்தில் மட்டும் அமைதி காத்துக்கொண்டே இருக்கிறோமே. இனி எங்கு அமைதி பிரிக்கும்? சிந்திச்சு பாருங்க. இந்த ஹமாஸை உருவாக்கியது இந்த ட்ரம்பும் நெத்தன்யாகுன்றதுக்கு இதை விட வேற என்ன உதாரணம் இருக்கிறது? இவ்வளவு காலமாக ரெண்டு வருடமாக தீவிரமாக நெத்தன்யாகு அடித்தான், அதற்கு அமெரிக்கா ஆயுதம் சப்ளை பண்ணியது. இது ஆதாரபூர்வமாக ட்ரம்பும் நெத்தன்யாகும் சொன்னது. அப்போது ஹமாஸை அழித்து முடித்து விட்டார்கள். நூற்றுக்கு எழுபத்தெட்டு வீதமான காசா கைப்பற்றப்பட்டு விட்டது. அறுபத்தேழாயிரம் உயிரும் கொலை செய்யப்பட்டு விட்டது. பிள்ளைகள், பெண்கள், வயோதிபர்கள் பாரபட்சம் இல்லாமல் கொன்று குவித்து விட்டார்கள். தீவிரவாதத்தை அழிப்பது நோக்கமாக இருந்தால் அப்போது அங்கே இல்லாத ஹமாஸை மறுபடியும் இவர்கள் தானே உருவாக்கி இருக்கிறார்கள். அப்போது எங்கேயுமே ஹமாஸ் கண்ணுக்கு தென்படாத அளவுக்கு தாக்கி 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 அவர்களை ஒரு மூலைக்கு தள்ளியது பின்னால இந்த யுத்தத்துக்கு திடீரென்று சமாதானத்தை உண்டு பண்ணி ஆயுதங்களோடு ஹமாஸ் அங்கே பகிரங்கமாக ஊர்வலம் செல்வதற்கு வாய்ப்பை வழங்கியது யார் இப்போது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன விடை? மனிதர்களை மடையர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? இந்த நவீன உலகத்திலும் கூட இந்த அமெரிக்காவில் எவ்வளவு புத்திஜீவிகள் இருப்பார்கள், எவ்வளவு உயர்தர படிப்புகளை படித்த நுண்ணறிவு பெற்றவர்கள் இருப்பார்கள். எல்லோரையும் மடையனாக்கி கொண்டு போகின்றான் இந்த ட்ரம்ப். இவனை வழி நடத்துவதுதான் நெத்தன்யாகு என்கின்ற அந்த ஜஜ்ஜால். அவன்தான் ஜஜ்ஜால். இன்றைய காலத்தில் அவன்தான் என்னை பொறுத்த மட்டில் ஜஜ்ஜாலாக நான் கருதுகிறேன். அந்த ஜஜ்ஜாலுடைய அந்த ஜஜ்ஜாலுடைய வழிபாடன் தான் இந்த ட்ரம்ப். இவர்கள் இரண்டு பேரும் போடக்கூடிய ஸ்கெட்சில் தான் இன்று உலகமே போய்கொண்டிருக்கிறது. உலக நாட்டு தலைவர்களை ஐக்கிய நாடுகளில் கொண்டு வந்தவர்களும் இவர்கள்தான். இவர்களை கண்டிக்க சொன்னதும் இவர்கள்தான். இறுதியில் சமாதானம் என்ற தலைப்பில் இதை முடிக்க வேண்டும். முடித்துவிட்டு மீண்டும் ஹமாஸை ஆயுதமேந்தி போராடும் நிலைமைக்கு வைத்துதான் இவர்களுடைய சமாதானம் நிறைவு பெறும். இப்போது இவர்களுடைய கோரிக்கையில் இருக்கிறது ஹமாஸ் ஆயுதம் களைய வேண்டும் என்று. ஆனால் ஹமாஸ் பொடிவாதம் பிடிப்பார்கள், ஆயுதம் களைய மாட்டார்கள். அப்போது நெத்தன்யாகும் ட்ரம்ப்பும் ஒத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். அங்கே மீண்டும் சண்டையை ஆரம்பிக்க வேண்டும். மீண்டும் ட்ரம்ப் நெத்தன்யாகுக்கு ஆயுதத்தை வழங்க வேண்டும். இவர்களுடைய பிசினஸ் கண்டினியூ ஆக வேண்டும். இதனூடாக முஸ்லிம் சமூகத்தை அழித்து பாலஸ்தீனில் உள்ள முஸ்லிம்களை அழித்து போட வேண்டும், ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் அழிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய திட்டம். இந்த திட்டத்துக்கு தான் ஹமாஸை பயன்படுத்துகிறார்கள். இந்த ஹமாஸ் ஒன்றும் வானத்திலிருந்து விழுந்த ஜிஹாதிகள் அல்ல, அவர்களும் காட்டேரிகள் தான் என்னை பொறுத்த மட்டும்.
நெத்தன்யாகு எவ்வளவு கொடூரமானவனோ அதே போன்ற கொடூரமானவன் தான் இந்த ஹமாஸும். இல்லை என்றால் அறுபத்தேழாயிரம் உயிர்கள் பலி கொடுக்கும் வரை இவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். இவர்கள் போராடி இவர்களுடைய உயிரை மாய்த்து கொண்டு இவர்கள் ஷஹீதாகி இருப்பார்கள். இந்த இந்த அறுபத்தேழாயிரம் மக்களையும் காப்பாற்றி இருப்பார்கள். அதுதான் இஸ்லாம். அப்பாவி மக்களை முன்னால் போட்டுவிட்டு புறமுதுகு காட்டி ஓடிக்கொண்டு ஒளிந்து கொண்டு சண்டை பிடிப்பவன் அது ஜிஹாத் அல்ல, கோழைத்தனம். அதை தான் ஹமாஸ் புரிந்தது. சரி, முட்டி மோதியது. உங்களுடைய இராணுவம் கொஞ்சம் இருக்கிறது, ஆயுதம் குறைவாக இருக்கிறது என்றாலும் நீங்கள் இஸ்ரேலை எதிர்த்து போராடுகிறீர்கள், நாட்டுக்காக போராடுகிறீர்களா? இவ்வளவு அழிவுகள் வரும் வரை இவ்வளவு பிள்ளைகளை அனாதையாக்கி இவ்வளவு குடும்பங்களை சீரழிச்சு ரெண்டு மில்லியன் மக்கள், சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த சமாதானத்தில் என்ன நியாயம் பிறக்க போகிறது? அவர்களுடைய வாழ்வை மீள கட்டி எழுப்புவது அவனுடைய காலடியில் விழுந்து அவனுக்கு வணங்கிதான் நீங்க செய்ய போகிறீர்கள். இத்தனைக்கும் முஸ்லிம்களுடைய தலைவர்களாக தங்களை காட்டிக்கொண்டு அரபி நாட்டின் தலைமைத்துவத்தில் இருந்து கொண்டு யூதர்களுடைய அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் காக்காமாரை தான் சொல்ல வேண்டும். எல்லாம் இவர்கள் செய்ததுதான். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்த எல்லைகளில் நூத்துக்கு எழுபது வீதமானதை கொடுத்தார்கள். இன்று காசாவிலே நூத்துக்கு எழுபத்தி எட்டு வீதமான பகுதிகளை இஸ்ரேலிடம் கையளிக்கும் வரை பொறுமை காத்துவிட்டு ஹமாஸை முற்றாக அழித்து விடாதீர்கள், எங்களுடைய ஆயுத சப்ளை பிசினஸ் வீணாகிவிடும் என்று இவர்கள் கவலைப்படுவது போலதான் இவர்களுடைய நோக்கம் மக்களுக்கு புரிகிறது. ஒரு பக்கம் அமெரிக்கா நெத்தன்யாவுக்கு ஆயுதத்தை கொடுப்பதற்கு இந்த யுத்தத்தை நிறுத்தியது போலவும், சவுதி, கட்டார் போன்ற நாடுகள் ஹமாஸுக்கு ஆயுதத்தை கொடுக்கும் அந்த வர்த்தகத்தை கொண்டு செல்வதற்குமாக இது ஏற்பாடு செய்யப்பட்டதா என்ற கேள்வி இங்கே எழுகிறது. இப்போது அரபு நாடுகள் செய்யக்கூடிய உதவிகளை கூட நேரடியாக போய் அந்த மக்களுக்கு செய்ய போவதில்லை. எவன் ஒருவன் ஆயுதங்களை வழங்கி நெத்தன்யாகுவை சீண்டி அடிக்க வைத்தானோ, நெத்தன்யாகுவோடு கூட்டு சேர்ந்து அந்த மக்களை அழித்தானோ, அவனுடைய கையிலேயே பில்லியன் கணக்கான பணங்களை கொடுத்து அவனுடைய வருமானத்தை அதிகரிக்க செய்து இந்த மக்களுக்கு பிச்சை வாழ்க்கை போட போகிறார்கள். இது என்ன நியாயம் சகோதரர்களே? தமிழ் பேசக்கூடிய நீங்கள் இருப்பீர்கள், முஸ்லீம் என்பதை மறந்து விடுங்கள். நாங்கள் எல்லோரும் முஸ்லீம் என்பதை மறந்துங்கள். இந்த பாலஸ்தீன்ல மக்களுக்காக பேசுங்க. இந்த பாலஸ்தீனில் உள்ள மக்களுடைய நிலைமையை யோசிப்பார். அவர்களுடைய நாட்டை அவர்கள் தாரை வார்த்து கொடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய யூதர்களை கொண்டு வந்து தஞ்சம் கேட்டு அந்த இடத்தில் தஞ்சம் கொடுங்கள் என்று பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அந்த மக்களை வற்புறுத்துகிறது. வேறு வழி இல்லாமல் சரி என்று அவர்கள் ஒப்புக்கொண்டு இடம் கொடுத்து ஒரு வருடத்திலேயே அவர்களுக்கு எதிராக பல கிளர்ச்சிகள், வன்முறைகள் யுத்தமாக மாறி பிறகு அந்த யுத்தத்தில் சமாதானம் பேசுவதாக போய் அங்கே நாட்டை பிரித்து விட்டான். நாட்டை பிரித்தவன் என்ன செய்தான்? இஸ்ரேலை மட்டும் அங்கீகரித்தான். பாலஸ்தீனை அங்கீகரிக்காமல் வைத்து அவனுக்கு ஆயுதத்தை கொடுத்து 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 எழுபத்தேழு வருடங்களாக இந்த தீவிரவாதம் புரிந்தவர்கள் தான் இன்று சமாதானம் பேசுகிறார்கள். கிறிஸ்தவ சகோதரராகிய நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய கிறிஸ்தவத்துக்கும் எதிரானவர்கள் தான் யூதர்கள். நான் யூதர் என்று சொல்லும் போது விசேஷமாக அந்த ஜயோனிச கொள்கை உள்ளவர்களை தான் நான் சொல்கின்றேன். இந்த ஜயோனிச வெறி பிடித்தவர்கள், அவர்களுடைய ஆதிக்கத்தில் இந்த உலகை ஆள நினைப்பவர்கள், அவர்கள் தான் இதற்கான மூலகர்த்தாக இருக்கிறார்கள்.
அன்று இயேசுநாதரையும் கொல்வதற்காக திட்டம் தீட்டி சதி தீட்டி அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்தவர்களும் அவர்கள்தான். கொலை செய்ததாக உங்களுடைய சரித்திரம் கூறுகிறது. ஆனால் எங்களுடைய குர்ஆனில் அவர் மேல் உயர்த்தப்பட்டார், ஆத்மா மேல் உயர்த்தப்பட்டார் என்று சொல்கிறது. அது எங்களுடைய நம்பிக்கை. நாங்கள் அவரை நபியாக நம்புகின்றோம், அல்லாஹ்வுடைய தூதராக நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய உண்மையான கிறிஸ்துவ வேதத்தில் குறிப்பிடப்படக்கூடிய one God, the Lord of God என்று வர்ணிக்கப்படுகிறது Bible. He is the one God என்றும் குறிப்பிடப்படுகிறது. அவன்தான் அகிலத்தை படைத்த இறைவன். அதை தான் எங்களுடைய குர்ஆனில் அல்லாஹ் என்று கூறப்படுகிறது. அப்போது அது கூட புரிந்து கொள்ளாமல் எங்களுடைய இறைவனான அல்லாஹ்வுக்கு கிறிஸ்தவர்கள் ஏசினீர்கள் என்றால் அது உங்களுடைய கடவுளையும் தான் குறிக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். உண்மையான கிறிஸ்துவ நம்பிக்கை உள்ளவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஆப்ரஹாம் ரிலிஜன் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிகளாக வந்த நாங்கள் எல்லோரும் ஜூடிசமும் இஸ்லாமும் இன்னும் கிறிஸ்துவானிட்டியும் வணங்குவது ஒரே கடவுளை தான். எனவேதான் லண்டனில் இருக்கக்கூடிய எத்தனையோ, இன்னும் உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய எத்தனையோ யூதர்கள் அங்கே இந்த ஜயோனிச அரசாங்கத்தையே எதிர்க்கிறார்கள். இஸ்ரேல் என்ற ஒரு நாடு எங்களுக்கு தேவையில்லை, அது எங்களுடைய மார்க்கத்துக்கு முரணானது என்று கூறுகிறார்கள். அவர்கள் மூசா நபியை அணுவணுவாக பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அவர்கள் ஒரு நாட்டில் இருக்கவில்லை, இடம் பெயர்ந்து கொண்டே இருந்தார்கள். அந்த பண்புகளை இவர்களிடத்தில் எடுத்துக்கொண்டதனால் தான் இவர்களுக்கென்ற ஒரு தனி நாடு உருவாக்குவதற்காக இன்னொரு நாட்டில் உள்ள மக்களை அழிப்பதை ஒரு பெரும் பாவமாக கருதிதான் இன்று இஸ்லாமியர்களோடும் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அணியிலும் சேர்ந்து நின்று உண்மைக்காக நீதிக்காக அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். அதே போல ஏராளமான கிறிஸ்தவர்கள், உண்மையான நம்பிக்கை உள்ளவர்கள், உண்மையான வேதத்தை பின்பற்றக்கூடியவர்கள். ஆனால் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் வந்து மறைந்து கொண்டு இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் தீவிரவாதிகளாக சித்தரித்து பேசக்கூடியவர்கள். சிந்திங்க, இஸ்லாத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு உண்மையான முஸ்லீம் அவனுடைய பண்பு நல்ல வார்த்தை, நல்ல பழக்க வழக்கம், நட்பண்பு தான். இதை நாங்கள் எத்தனை முறை சொல்வது? நாங்கள் பேசக்கூடியவர்கள் என்ன தூசணம் பேசிவிட்டோம் உங்களுக்கு? நீங்கள் வந்து எவ்வளவு காரசாரமாக கேவலமாக பேசுகிறீர்கள். நாங்கள் அந்த அளவுக்கு எங்களை தள்ளவில்லை. ஆனால் இருப்பார்கள், சில அரபு நாடுகள் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அமைப்புகள் இருக்கும். அது அவங்களுடைய அரசியல் ரீதியான, நாட்டு ரீதியான, பிரதேச ரீதியான சண்டைகள் நடக்கிறது. அதில் அவர்கள் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லா, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறுவார்கள் தான். அவர்கள் அரேபியர்கள். அவர்களுடைய உள்நாட்டு சண்டைகளுக்கு அவர்கள் கோஷம் எழுப்பும் போது அவர்கள் இறைவனை புகழ்வார்கள். அவர்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கும், இருக்காமல் இருக்கும். அவர்களை வைத்து முஸ்லிம்களை எடை போட வேண்டாம், இஸ்லாத்தை எடை போட வேண்டாம். எங்களுக்கு கிடைத்திருக்கும் குர்ஆன், அந்த குர்ஆனிலும் கூட நீங்கள் எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள். யுத்த காலத்தில் ஏற்பட்ட சம்பவங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்து சில கேவலம் கெட்ட சதி செய்த கிறிஸ்துவத்தில் ஈசா நபி அவர்களுக்கு செய்யாத சதியா இந்த யூதர்கள்? அங்கே சபிக்கப்படவில்லையா? ஒரு ஆலயத்தையே அவர்கள் உடைத்தார்கள் என்று கூறப்படுகிறது. ஒரு ஜூடிச ஆலயத்தையே உடைத்ததாக, தகர்த்ததாக கூறப்படுகிறது. ஏன் அதற்காக ஒட்டுமொத்த கிறிஸ்துவர்களும் அவர்களை உடைப்பதா? இல்லையே. அதுபோலதான் எங்களுடைய இஸ்லாமும் அப்படி போதிக்கவில்லை.
எங்களுடைய நபி அவர்கள் யூதருடைய ஜனாசா மையத்தொண்டு போகும்போது எழுந்து நின்று மரியாதையும் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் காண்பித்திருக்கிறார்கள் எங்களுக்கு. வெறுப்புணர்வை பரப்புவது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் உண்மையான இந்த மனித குலத்தின் எதிரிகளை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இன்றைக்கு ஜயோனிச யூத கைக்கூலிகள் உலகத்தை தங்களுடைய கையில் வைத்துக் கொண்டு தாங்கள் விரும்பியபடி மக்களை மடையர்களாக்கி கொண்டிருக்கிறார்களே, இதை தான் மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதை தான் தொடர்ந்து கூறி வருகிறோம். எனவே ஒவ்வொரு மதத்தையும் நாங்கள் மதிக்க வேண்டும், நல்லெண்ணம் வைக்க வேண்டும். அந்த இஸ்லாத்தில் உங்களுக்கு தெரியாதது நீங்கள் தேடி பார்க்க வேண்டும். இப்படியான பைத்தியக்காரனுடைய கையில் சமாதானத்தை இன்று உலகமே தாரை வார்த்து கொடுத்து கோமாளி கூத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக எல்லோரும் ஒன்று சேர வேண்டிய கட்டம் வந்துவிட்டது. பாலஸ்தீனுக்கு மட்டும் சுதந்திரம் இங்கே பெற்றுக் கொடுக்க வேண்டிய தருணம் அல்ல. முழு உலகளாவிய ரீதியில் இருக்கும் மக்களை இவர்களுடைய சூழ்ச்சி வலையிலிருந்து விடுவிப்பதுதான் ஃப்ரீ ஹியூமனிட்டி என்று நாங்கள் போராட வேண்டிய ஒரு தருணம் வந்திருக்கிறது. எனவே அந்த மனிதாபிமானத்துக்காக என்றும் நின்று குரல் கொடுப்போம் என்று உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த போலி அரங்கேற்றங்களையும் நாடகங்களையும் நிச்சயமாக கண்டிப்போம். மனிதாபிமானத்தை மதிக்கக்கூடியவர்களாக நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் என்று வேறுபாடுகள் இல்லாமல் ஒன்றிணைவோம், தொடர்ந்து போராடுவோம். நிச்சயமாக வழிபிறக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் அழகான கண்ணியமான பண்பான வார்த்தைகளில் தெரிவிங்கள். வெறுப்பை பரப்பவும் தனிப்பட்ட அஜெண்டாக்களை நிறைவேற்றவும் உங்களுடைய கொமெண்ட்களை பதிவிடாதீர்கள். அது பெரும் குற்றம். எனவே தைரியமாக உண்மைக்காக உன்னதமான நோக்கத்தோடு கொமெண்ட்களில் பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.